ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் எதிர்பார்த்துட்டு இருந்த அடுத்த ட்ராக் வந்து அதுக்குண்டான ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா இனியா வந்து கோபிக்கு பயங்கரமாக வந்து புத்தி புகட்டுற மாதிரி வந்து பேசிடுறாங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் தான், நீங்கள் எப்போ வீட்டை விட்டு போனீங்களோ அப்பயே இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தோட சந்தோஷத்தையே எடுத்துகிட்டு போயிட்டீங்க, எங்கள் அம்மா எவ்வளோ பிரச்சனையை தான் தாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா எடுத்து சொல்லி இனியா வந்து இன்னைக்கு கோபிக்கு புரிய வைக்கிறாங்க. அதையே நினச்சிட்டு கோபி வந்து வண்டி ஓட்டிட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நெஞ்சு வலி வந்து வந்துடுது. உடனே வந்து ராதிகாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இன்னைக்கு எபிசோடில் வந்து ராதிகா கால் பண்ணும்போது கோபி வந்து எடுக்க மாட்டேன்றாரு. இனியா கூட வந்து பேசிட்டு இருக்காரு, அப்போ எடுக்க மாட்டேன்றாரு. அதை அவங்க வந்து மனசில் வச்சுட்டு இப்போ ராதிகா வந்து கால் அட்டன் பண்ண மாட்டேன்றாங்க. உடனே அடுத்தது பார்த்தீங்கன்னா கோபி வந்து பாக்யாவுக்கு தான் கால் பண்ணுறாங்க. இவர் எதுக்கு இந்நேரத்துக்கு கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே பாக்யா வந்து ஃபோனை அட்டன் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம் இல்லையா, ஹாஸ்பிட்டல் சீக்வன்ஸ் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து முதல்லயே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அது கோபிக்கானது தான். இப்போ கோபிக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து வந்துடுது. ஸோ அதனால் வந்து அவர் ஐசியூ போக போகிறாரு. இப்போ வந்து பாக்யா வந்து கால் அட்டன் பண்ணி பேச போகிறாங்க. அதே மாதிரி இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில பாக்யா தான் வந்து கோபிக்கு ஹெல்ப் பண்ணி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்க போகிறாங்க. So within one or two வீக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமி சீரியல் அநேகமாக முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதோட வந்து கோபி வந்து திருந்தி ஆகணும் இல்லையா? ஏன்னா இனியா வந்து இன்றைக்கி அந்தளவு வந்து பேசியிருக்காங்க. இத்தனை நாளாக மெச்சூரிட்டி இல்லாத இனியா கேரக்டர் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப மெச்சூர்டாக வந்து இன்றைக்கி அவங்க அப்பாட்ட வந்து பேசியிருக்காங்க. அவருக்குமே அவர் பண்ண தப்பு எல்லாமே புரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இப்போ கோபி திருந்துட்டா ஸ்டோரியில் எதுவுமே இல்லை இல்லையா? அதனால் வந்து அதை முடிச்சு தான் ஆகணும். ஸோ பாக்யலட்சுமி அநேகமாக நெக்ஸ்ட் வீக்கோட முடியும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், இல்லை இதுக்கப்புறம் வேறு என்ன ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வருதுன்ட்டு.